முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்தி கிரி சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்தி கிரி சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தரை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தர்கிரு தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு தழுகாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறி கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்ற நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து பட ஒட்ட பொறவல பெருமாளே.